இயற்கை விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு ஈடுபொருள், ஒரு பொருள் அது பஞ்சகவ்யம். பஞ்சகவ்யத்துக்கு முக்கியமாக தேவை இனிப்பு. அதுதான் வந்து நிறைய ஸ்ப்ரவுட் ஆகுது விஷயங்களெல்லாம் வந்து ஊக்க ஊக்குவிக்கிறது. அந்த பஞ்சகவ்ய இனிப்புக்கு முக்கியமான இடுபொருள் நம்மளுடைய பனம் பழம். இந்த பனம்பழத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய பேரலில் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கால்வாசி தண்ணி ஊற்றிட்டாலே அதில் அந்த பனம் ஜாறுகள் வந்து அதுலேயே ஊறி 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 அதில் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற வெல்லம் மற்ற விஷயங்களை விட இந்த பனம்பழத்தினுடைய இனிப்பு ரொம்ப அற்புதமாக பஞ்சகவ்யத்தில் வேலை செய்யும். அந்த விஷயத்தை நம்ம வயலில் போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய விவசாயம் ரொம்ப அற்புதமாக வரும். நிறைய கண்டு முதல் கிடைக்கும் நமக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு ஊக்கி, ரொம்ப அற்புதமான ஒரு இந்த பனம்பழம்.
செய்முறையை சொல்லுங்கள். எப்.
பஞ்சகவ்யத்துக்கு முக்கியமான இடுபொருள் சாணம், கோமியம், மோர், கோமூத்திரம். இதோடு சேர்ந்து ஒரு நெய் போடுவோம். நெய்யோடு சேர்ந்து கண்டிப்பாக ஏதாவது வெல்லம் இல்லை ஏதாவது ஸ்வீட்ஸ் எல்லாம் போடுவோம். அந்த ஸ்வீட்டுக்கு பதிலாக நம்ம பனம்பழத்தெல்லாம் ஒரு பேரலில் ஊற வச்சு அதை நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை நம்ம பஞ்சகவ்யத்தில் விட்டோம்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதை நம்ம வயலில் தெளித்தோம்னா நிறைய கண்டு முதல் கிடைக்கும் நமக்கு. விவசாயத்தில், இயற்கை விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு ஊக்கியாக நம்மளுடைய பனை மரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த பனம்பழம் இருக்குது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.